அன்பான உறவுகளே, எல்லாத்தோட மனசுலேயும் சின்ன குழந்தை இருக்கும், சரிங்களா? சில பேர் வந்து பெரியவங்களால் மிரட்டு திட்டு வாங்கி மிரட்டப்பட்டு ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க வந்து சில சந்தோஷமான சவுண்டுகளை வந்து ரொம்ப இது பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் அப்படிம்பாங்க, உடனே சும்மா எதுக்கு இது பண்ணுற அப்படி கிட்டத்தட்ட அதை அடக்கி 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 வச்சுருப்பாங்க. அப்புறம் சில குழந்தைகளில் ஒன்றா சேர்ந்து விளையாடும்போது பார்த்திங்கன்னா வாயில் சும்மா மியூசிக் போடுவாங்க, ஏதோ ஒன்று போடுவாங்க. இப்போ அப்படி தான் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எங்கள் மூணாவது தம்பி இருக்கான். அவன் வந்து ஏன் என்னென்னா ரொம்ப குழந்த பையன்தான், ஓட ஓடியார செய்யும், நல்லா பேசுவான். இருந்தாலும் அவனுக்கு அந்த சட்டை பட்டன் போட மாட்டாங்க. ரொம்ப குழந்தைங்கிறங்காட்டி ஒரு நேரம் அப்படியே தான் விட்டுருவான், சரிங்களா? அப்போது அவன் சும்மானாலும் அங்கேருந்து ஓடி வரையில் டான் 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 அப்படின்னு சத்தம் பண்ணிட்டு வருவான். எங்கள் ரெண்டாவது தம்பி என்ன செய்வான்னா, சினிமா படமெல்லாம் பார்க்கும்போது இந்த கையை இப்படி இப்படி பண்ணுவான் அப்படிம்பா, கண் இது பண்ணுவான், அப்புறம் அப்படியே உந்துவான், ஏதோ ஒன்று பண்ணுவான். அப்போ அது ஏன் அப்படின்னா அவன் அந்த கேரக்டருக்குள்ளேயே அவன் போயிட்டு தான் தன்னை நினச்சி அந்த அந்த குழந்த பருவமாச்சா. இப்போ நானே யோசிச்சிருக்கேன் சின்ன வயசில் டிவிலெல்லாம் வந்தாங்கன்னா, ஓ இந்த கண்ணாடியை உடச்சிட்டு உள்ளே போனோம்னா நம்ம அங்கே இருக்க அந்த டிவிக்குள்ளே இருக்கிறவங்களெல்லாம் பார்க்கலான்னு ஒரு கனவு. அதாவது அது நம்ம குழந்தையினுடைய பருவத்தில் அது அந்த மாதிரி ஒரு யோசனை. அப்போ இந்த பெரும்பாலுமானது பார்த்திங்கன்னா குழந்தைங்க தனியாக பேசுவாங்க, ரொம்ப கதை சொல்கிற மாதிரி தனக்கு என்ன தோணுதோ அந்த பிஹேவியரை வச்சு பேசுவாங்க. அது வந்து பொம்மையாக இருக்கலாம், காத்தாடியாக இருக்கலாம், அவங்களுக்கு என்ன ஒரு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு உருவம் தெரியுதோ அது கூட பேசுவாங்க. அந்த மாதிரி பார்த்து சில பேர் வந்து ஒட்டுக்கா குழந்தைங்க ஒன்றா சேர்ந்துச்சுன்னா மியூசிக்கு மாதிரி ஏதாவது சவுண்டு பண்ணுவாங்க, சரிங்களா? நாங்களாம் பண்ணலையான்னு கேட்காதீங்க, அந்த குழந்தைத்தனத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு இது பண்ணி காமிக்கிறோம். அப்போ இந்த கோவில் விசேஷமெல்லாம் வரும்போது கோயில் விசேஷம் வருதுன்னு பொறிச்சாட்டு போட்டாலே இங்கே நாங்கள் சும்மானாலும் குதிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ இந்த ஆனால் என்ன பிரச்சனை வரும்னா, அப்போல்லாம் வந்து கம்பஞ்சுற்றி ஆடுவாங்க, ம மத்தாளம் அடிச்சுட்டு கம்பம் சுற்றி ஆடுவாங்க. அப்போ ஆம்பளைங்க மட்டும்தான் ஆடணும், பொம்பளை பிள்ளைகள்லாம் ஆட போகக்கூடாது. ஆனால் நாங்கள் வந்து இந்த பக்கம் வந்துடுவோம், கோயிலுக்கு பின்னாடி வந்துடுவோம். அப்போ ஆடுறக்கு ஒரு டே இருக்குது. என்னென்னா அந்த சாமி அலங்காரம் பண்ணி தேர் இழுத்துட்டு போகிறாங்கன்னா இங்கே கோயிலை சுற்றி கூத்தெல்லாம் கட்டுவாங்க. இந்த என்ன சொல்கிறது, அதுக்குன்னே கூத்து கட்டுறவங்களாம் வருவாங்க. பூவாடெல்லாம் எடுத்துகிட்டு விளையாடுவாங்க. இல்லைன்னா கரகமெல்லாம் வச்சுட்டு ஆடி எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துவாங்க. அப்புறம் இந்த பெரம்பில் ரவுண்டு ரிங்கு மாதிரி இருக்கும், அதெல்லாம் வச்சு வித்தையெல்லாம் காமிப்பாங்க. அப்புறம் இந்த கூத்தெல்லாம் பேசுகிறது. ஆனால் இப்போ வரைக்கும் எங்கள் எங்கள் ஊரில் அந்த கோவிலில் சக்தி மாரியம்மன் கோயில்னு கூத்தாடுறவங்கெல்லாம் வந்திருக்காங்க, ஆடியிருக்காங்க எல்லாம். ஒரு சின்ன அசிங்கமான வார்த்தை உபயோகப்படுத்தினதே கிடையாது. அதனால தான் இப்போ எங்கள் கோயில் ரொம்ப பிரசித்தியாக எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு இடம். அதனாலேயே அங்கே வந்து அந்த அந்த கோவில் விசேஷ வாரத்து கடைசியில் அந்த கோயிலோட பேர்லேயே ஒரு அபிநயம் நடக்கும். அதில் யார் வேணாலும் வந்து தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அந்த ஒரு சாங் டைமுக்கு வந்து நம்ம பண்ணிட்டு போகலாம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். அப்போ எங்களுக்கு எங்கள் பீரியடில் வந்து அந்த மாதிரி அபிநயம் ஸ்டார்ட் பண்ணலை, அந்த அளவுக்கு இதாக வரல. எல்லாருமே தரையில் ஆடுறதா இது பண்ணுறதா, மெயினாக கோயிலை சுற்றி ஆடுறதுல ஒயிலாட்டம் ஆடுவாங்க. இப்போ குழந்த பிள்ளையிலே ஒயிலாட்டம் கொஞ்சம் தெரியும். அதுக்கப்புறம் பெருசானதுக்கப்புறம் ஒயிலாட்டத்தில் எப்படி ஆடணும்னு கூட எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்லை. ஏன்னா அது விவரம் வர்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ்லாம் அப்படி ஒன்றும் பெருசாக ஒயிலாட்டமெல்லாம் யாருமே ஆடலை. அதுக்கப்புறம் கூத்து நின்று போச்சு. அந்த கூத்து கலைஞர்கள்லாம் வந்து ஆடுறது, இந்த பெரம்பு இது பண்ணுறது, நெருப்புலையெல்லாம் விளையாடுறது, இதெல்லாம் நின்று போச்சு. அது மாதிரி ஆளுகளை கூப்பிடலேன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சரிங்களா? எனக்கு ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு அப்படின்னெல்லாம் இருக்கும்போது திருவிழா கோலம் கட்டுனா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு சின்ன கோவில் தான். ஆனால் இன்றைக்கி அந்த அளவுக்கு நல்லா ஒரு பேரும் புகழுமா இருக்குது. சரிங்களா? மருதமலை போகிற வழியில் லாலி ரோடுங்கிற இடத்துல தான் இருக்குது சக்தி மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அப்போது ஒயிலாட்டம்லாம் ஆடுவோம். இப்போ இந்த கம்பம் சுற்றி ஆடும்போது பிள்ளைகள ஆட விட மாட்டாங்கல்ல. எல்லாம் கம்பம் சுற்றி ஆடிட்டு போனதுக்கப்புறம் ஆளுகளில் ஒருத்தர் பெருசாக இருக்க மாட்டாங்க ஒரு வீதியில் அந்த மாதிரி இருக்குமா. அப்போ நாங்கள்லாம் வாயில் தாளம் போட்டு ஆடுவோம். நாங்கள் கூட செல்லா, அப்புறம் மறுபடி என்னோடய நேம்லேயே இன்னொரு பொண்ணு கோகிலா, அப்புறம் மறுபடி இன்னும் ரா ராதாங்கிற அவங்களாம் குழந்த. இப்போ என் தங்கச்சி பீரியடில் இருக்கிறவங்களாம் குழந்த. ஆனால் என்னோடய பீரியடில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. இவங்க அது எல்லாமே இப்போ பேரெல்லாம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. எல்லாத்துக்குமே அப்போ வந்து செல்ல பேர் இருந்திருக்கு. இப்போ எல்லாம் பெருசாகி வெவ்வேறு பேரில் திகழ்கிறதுனால எனக்கு அது அவங்க என்ன பேரில் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நிறைய ஞாபகம் இல்லை, மறந்துருச்சு. சரிங்களா? அப்போ எப்படி தாளம் போடுவோன்னு பாருங்கள். நான் மட்டும் இல்லை, நாங்கள் ஒட்டுக்கா தாளம் போட்டால் அந்த அளவுக்கு சவுண்டு இருக்கும். எப்படின்னா இந்த ஜம்மா படிப்பாங்க, ஜம்மாப்பில் தான் நிற்க முடியாது. அந்த அளவுக்கு ஜம்மா படிக்கும்போது தான் எங்களுக்கு குதி சும்மா குதிப்போம். ஆடுனா கண்டுக்குவாங்கன்னு சூ ஜம்ப் பண்ணுறது இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு ரெண்டு பேர். அப்புறம் கோபி மிஸ் விளையாடுவோம். என்னென்னா அந்த சவுண்டுக்கு தகுந்த மாதிரி விளையாடுவோம் ஒவ்வொன்றும். அப்போ அந்த மாதிரி ப பண்ணும்போது ஏ மத்தாளம் அடிங்க அப்படிம்பாங்க. அப்புறம் டுண்டு நக்கடி டன் டனக்கடி டுண்டு நக்கடி டன் டனக்கடின்னு மத்தாளம் அடிக்கும். அப்புறம் அடுத்து இது பண்ணும்போது ஜமா படிங்க அப்படிம்பா. அப்புறம் அதில் வெரைட்டி வைஸாக ஜமா படிப்போம். வாயிலேயே எப்படி ஜமா படிப்பேன்னு கேட்குறீங்களா? தான் அடித்து காமிக்கிற பாருங்க. இது ஒரு விதமாக அடிப்போம். அப்புறம் இன்னொரு விதமாக அடிக்கிறது. அது அதுக்கப்புறம் இன்னொரு விதமாக அடிப்போம். எப்படி அடிப்போம்னா, இதெல்லாம் வந்து என்னென்னா இந்த சின்னதாக அடிச்சுக்கிட்டே இது பண்ணிவிட்டு அந்த சோடா பாட்டிலெலாம் உடச்சி குடிப்பாங்க. அப்போ அந்த டைமில் அந்த ஒரு ஒட்டுக்கா சைடில் ஆடுறவங்க அந்த சவுண்டு கொடுப்பாங்க. அப்போ அது அப்புறம் மறுபடியும் அடுத்தது ஹை ஹை அதை அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அப்புறம் அந்த சால் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ரவுண்டாக இது பண்ணுவாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ இருக்கிற காலத்து குழந்தைகளுக்கு வந்து என்ன சொல்கிறது, நவநாகரிகம் அது இதுங்கிற பேரில் அவங்களுடைய பலம், ஆட்டம், சந்தோஷம் இது எல்லாமே இது பண்ணிட்டாங்க. அப்புறம் வேறு ஒரு விதமாக ஏதாவது ஒன்று இது பண்ணால் ஜிஞ்சினக்கடி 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 சக்கடி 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 ஜிஞ்சினக்கடி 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 அப்படின்னு. இப்போ ஏன் இதெல்லாம் சொல்கிறேன், இதெல்லாம் நல்லாவா இருக்குது, நீங்கள் இதெல்லாம் வீடியோவில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் வந்து ஜாலியாக இருந்து சந்தோஷமாக இது பண்ணோம், சரிங்களா? நிறையா பேர் அந்த சின்ன சின்ன ஆசைகளை கூட சில பேர் அப்பா திட்டுவாங்க, அம்மா திட்டு, இது வந்து ஆட போகிறதில்ல அப்படிங்கிறதுனால இதுக்கு எங்கள் வீட்டில் மிரட்ட மாட்டாங்க. என்ன வேணாலும் விளையாடிக்கலாம், பேசிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆடுனா மட்டும் ஆம்பளை முன்னாடி ஆடக்கூடாது அப்படிங்கிற அது ஒரு இதாக சொல்லுவாங்க. அப்போ நிறையா பேர்த்துக்கு ஆசை இருக்கும், ஓ இவங்கெல்லாம் சத்தம் பண்ணி விளையாடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, நம்ம போய் விளையாடலான்னு. ஆனால் அவங்க வீட்டில் வந்து ஐயோ கௌரவம், இப்படி போய் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணால் இவங்கன்னு சொல்லிடுவாங்க, அந்த மாதிரி பண்ணால் அவங்கன்னு சொல்லிடுவாங்கன்னு அவங்களுக்குள்ளேயே பல கேள்விகள், பல விஷயங்கள் எல்லாம் நிறைய க ஒரு மாதிரி சங்கடப்படுத்தி இது பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு வாயில் ஒரு சத்தம் பண்ணுறதுலேருந்து நாங்கள் விளையாடுறது வரைக்கும் நிறைய விஷயங்களை அப்சர்வ் பண்ணியிருக்கங்காட்டி அதே மாதிரி எங்களுக்கு குறிப்பிட்ட சின்ன வயசுலேயே கல்யாணமும் பண்ணதுனால எங்கள் கூ நான் எங்களுக்கு பிறந்த குழந்தைங்க கூடயே நாங்கள் வளர ஆரம்பித்தோம். அப்போ வளர்ந்தோமான்னு எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறமா படிப்பு அது இதுன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வர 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 ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வளர ஆரம்பித்தோம். சில இடங்கள் சேருவாரிக்கு சேரிக்க சரியில்லாமல் யாருமே ஒரு நிலையான ஒரு வேலையோ அல்ல ஒரு பொறுப்பான இடங்கள்லையோ வரல. எல்லாத்துக்கும் மேரேஜ் ஆச்சு, குழந்தைங்க பிறந்துச்சு, திரும்பவும் பாருங்கள் அதே வாடகை, அதே வருமான குறைவு, அதே ஒரு இது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விதமாக வாழ ஆரம்பித்தாங்க. சரிங்களா? ஆனால் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப க்ரியேட்டிவிட்டிவாக ஓரளவுக்கு வந்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் நல்ல ஊக்கம் கொடுத்த பேரண்ட்டெல்லாம் இருந்தாங்க. படிப்பு தான் முக்கியம், இப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் பண்ணுனா நம்ம ஒரு இடத்துக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருந்தாங்க சில பேர்லாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே உண்மையாலேயுமே நான் சொல்கிறேன் ஓரளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறாங்க. எப்படின்னா அவங்க சைலண்ட்டில் எந்த மாதிரி ஒரு நூலிழையை பிடிச்சா ஒரு இடத்துக்கு முன்னுக்கு வரலாமோ அந்த மாதிரி அவங்க வந்து இப்போ ஒரு ஆடணும் அப்படின்னு சொன்னால் நினச்ச இடத்துல போய் ஜங்கு ஜங்குன்னு குதிக்க மாட்டாங்க. இப்போ நாங்கன்னா ஜங்கு ஜங்குன்னு குதிச்சிருவோம். ஆனால் அவங்க அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதுக்குன்னு ஒரு படிப்பாக எடுத்து அதுக்குன்னு ஒரு கிளாஸ் போய் அதுக்குன்னு ஒரு அப்படியே அவங்க இன்றைக்கி வரும்போது இன்றைக்கி ஒரு சில இடங்களுக்கு கையெழுத்து போட்டு ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து இந்த அளவுக்கு சில விஷயங்கள்ல முன்னேறி வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து என்னென்னா ஒரு சந்தோஷம், அதே மாதிரி குழந்தத்தனம், இதெல்லாம் அப்படி இருக்குது. சரி, இப்போ டீசெண்டாக வளர்ந்துட்டாங்க, டீசெண்டாக எல்லாம் இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த டீசெண்ட்டு டீசெண்ட் அப்படிங்கிற